ஏம்மா நீங்கள் ஒளிச்சு வச்சா தெய்வத்துக்கு கண்ணுக்கு தெரியாதா? அது எதுக்கு ஒளிச்சு வைக்கணும்? ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா அது கடவுளுக்கு தெரிஞ்சு தானே பண்ணணும். அது எதுக்கு கொண்டு போய் மரத்துக்கு பின்னாடியோ எங்கேயாவது குப்பை இருக்க மாதிரி மறைச்சி வச்சுட்டு வாங்கன்றீங்க? இது ஒரு பரிகாரமா? கடவுளுக்கு வந்து நீங்கள் இந்த உலகத்தில் கடவுளுக்கு தெரியாமல் எதையாவது ஒழிக்க முடியுமா? ஒழிச்சிட்டு வாங்கன்றீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இத்து போன வெட்டி பரிகாரங்களை சொல்லாமல் நீங்கள் உழைங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல நம்பிக்கையோட, அந்த மாதிரி சொல்லுங்கள். உங்களை நாங்கள் ஒன்றுமே சொல்ல போகிறது கிடையாது. திருந்தணுங்கிறது தான் எங்களை ஆசையோ தவிர நீங்கள் வாழக்கூடாதுன்றது இல்லை. திருந்தி நல்லபடியாக வாழுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என் சகோதரிகள் இந்த கேள்வியை கேட்டதுக்கு. புரிஞ்சதா? இவங்க மட்டும் இல்லை, இன்னும் இந்த மாதிரி இருக்கிற நிறைய பேர்த்த நீங்கள் இந்த கேள்வி கேட்பீங்க, அவங்களும் ஒரு நாள் உழைங்க அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நீங்கள் போய் கேள்வி கேளுங்க. நம்மளோட வியூவர்ஸும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends, thank you friends.